அபூ லஹப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக கடுமையான எதிரியாக இருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் நிலையிலே எதிர்த்தான். எனக்கு என் காசு பணம் எனக்கு உதவும்னு அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பானா. எனக்கு என் பணம் உதவும், என் காசு உதவும்னு அடிக்கடி சொல்லுவானா. அது என்னிட்ட இருக்குதுன்னு பெருமை அடிப்பானா. அல்லாஹ் அதை அவன் ஆரம்பத்திலேயே அதுக்கு அடி வச்சான். ஆரம்பத்திலேயே அவனுடைய பலம் எதுன்னு நினைச்சானோ அதை அல்லாஹ் அடிச்சான். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். அவனுக்கு அவனுடைய காசும் பயன் தராது, அவனுடைய பிள்ளைங்களும் பயன் தர மாட்டாங்க. இந்த அத்தியாயம் இறங்கிய பிறகு அவன் பதினஞ்சு வருஷம் உயிர் வாழ்ந்தான். இந்த அத்தியாயம் இறங்கிய பிறகு பதினஞ்சு வருஷம் உயிர் வாழ்ந்தான். பதினஞ்சாவது வருஷத்திலே குர்ஆன் சொன்ன இது நிலைத்தது. அவன் இவ்வளவு பெரிய காசுள்ளவனாக இருந்தும் அவனுடைய காசு அவனுக்கு பயன்படல, அவனுடைய பிள்ளைகளும் அவனுக்கு பயன்படல. நாம் இன்றைக்கு அந்த வரலாற்றை தான் பார்க்கிறோம். அல்லாஹ் உமா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப், அவனுடைய பணமும் அவனுக்கு பயன்படாது, அவனுடைய பிள்ளைகளும் அவனுக்கு பயன்பட மாட்டார்கள். சயஸ்லா நார் ராத்த லஹபின், அல்லாஹ் ரொம்ப பொருத்தமா சொல்றான், கொழுந்து விட்டெரிகிற நரக நெருப்பில், லஹபுன்னு பேர்ல ஒரு நரகம் இருக்கு, இந்த ராத்தல்ல கொழுந்து விட்டெரிகிற நரக நெருப்பிலே அவன் நுழைவான். அவன் மாத்திரமல்ல, வம்ரஅத்துஹு, அவனுடைய மனைவியும் நுழைவாள். ஹம்மாலத்தல் ஹத்தபு, ஹம்மாலத்தல் ஹத்தபு, விறகு சுமக்கிற அவன் மனைவியும் நுழைவாள். ஹம்மாலத்தல் ஹத்தபுங்கிற வார்த்தைக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அர்த்தம் சொல்றாங்க. ஹம்மாலத்தல் ஹத்தபுன்னா புறம் பேசி, கோல் பேசி, ஒருத்தரை பத்தி கெடுத்து சொல்றதுக்கு என்ன பேரு? கோல் பேசுறது, கோல் பேசி திரிகிறவன் அர்த்தம். ஹம்மாலத்தல் ஹத்தபுனா கோல் பேசி திரிகிறவள் அப்படின்னு அர்த்தம். விறகு சுமப்பவள் ஒரு அர்த்தம் உண்டு அதுக்கு, அதான் அவனுடைய நேரடி அர்த்தம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்றாங்க, அவள் கோல் பேசி திரிபவள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக கோல் பேசி திரிஞ்சுக்கிட்டே இருந்தார். ரசூலுல்லாஹ்வுக்கு எடுத்து கெடுத்து பேசிக்கிட்டே இருந்தார். அரபு வழக்கத்துல கோல் பேசுறவங்களுக்கு ஹம்மாலத்துல் ஹத்தப் விறகு சுமக்கிறவங்கன்னு ஒரு பேர் இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு பேர் இருக்கா இல்லையா, பத்த வைக்கிறவங்க. நம்ம ஊர்ல பேர் இருக்கு பத்த வைக்கிறவங்கன்னு பேர், பத்த வைக்கிறவங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? எதுக்கு கோல் பேசி திரியிறவங்கள பத்த வைக்கிறோம்னு சொல்ற மாதிரி அரபியில ஹம்மாலத்துல் ஹத்தப்னா விறகு சுமப்பவள் சொன்னா கோல் பேசி திருப்பவள்னு அர்த்தம். ஒம்ராத்துஹு அவருடைய மனைவியும் நரகத்திலே நுழைவாள். ஃபி ஜீதிஹா அவளுடைய கழுத்திலே ஹபுலு மின் மசத், முறுக்கப்பட்ட கயிறு அவருடைய கழுத்திலே இருக்கும். முறுக்கப்பட்டது அப்படின்னா இரும்பு தார் ஊற்றி முறுக்கப்பட்டதுன்னு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் சொல்லுவாங்க. கயிறை வந்து கனப்படுத்துறதுக்கு, அதை இருக்கிறதுக்கு இரும்பு தார் ஊத்தி முறுக்கப்பட்ட கயிறு, நரகத்தினுடைய ஒரு கயிறு அவளுடைய கழுத்துல இருக்கும். காரணம், இந்த உலகத்திலே வாழ்கிற போது அவளுடைய கழுத்திலே விலை மதிப்புள்ள ஒரு முத்து மாலை அவள் கழுத்திலே இருந்தது. அந்த முத்து மாலையை காட்டி காட்டி அவள் சொல்வாளாம், என்னுடைய இந்த முத்து மாலையை செலவு பண்ணியாவது நான் முகம்மதை அழிப்பேன்னு சொல்லுவாளாம்.
உலகத்துல வாழ்ற காலகட்டத்திலே அவ கழுத்துல போட்டிருக்கிற முத்து மாலை, விலை மதிப்பில்லாத முத்து மாலையை சொல்லி காட்டி இப்படி சொல்வா. அல்லாஹ் அவளுக்கு மறுமையிலே கொடுக்கிற தண்டனை, அவள் கழுத்திலே அல்லாஹ் தார் பூசி, இரும்பு தார் பூசி முழுக்கப்பட்ட கயிற்றை அவளுடைய கழுத்துல அல்லாஹ் போட்டிருப்பான். அத்தோட அவர் நரகத்துக்குள்ளே நுழைவாள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தினுடைய சுருக்கமான கருத்து. இந்த